இந்தியாவின் ஹைதராபாத்தில் நேற்று மாலை நடைபெற்ற விழாவில் தாய்லாந்தின் ஓப்பல் சுச்சாட்டா சுவாங்ஸ்ரீ 2025ஆம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டத்தை வென்றார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இவருக்கு இலங்கை மதிப்பில் 29.73 கோடி ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. உலக அழகி பட்டத்தை வென்ற ஓப்பல் சுச்சாட்டாவுக்கு கடந்த ஆண்டு பட்டத்தை வென்ற கிறிஸ்டினா பிஸ்கோவா மகுடம் சூட்டி பாராட்டினார். இவரது ஆடை அனைவரையும் ஈர்க்கும் வகையில் பெண்களுக்கான நம்பிக்கை, தூய்மை மற்றும் விசுவாசம் என்ற கருப்பொருளை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டிருந்தது. ஓப்பல் சுச்சாட்டா 2003ஆம் ஆண்டு பிறந்தவர். தாய்லாந்து, சீனா மற்றும் ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளில் உரையாட திறமை அவரிடம் உள்ளது. 16 வயதிலேயே மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தொடக்க நிலையிலேயே அடையாளம் கண்டு அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கொண்டவர். இதன்பின் மார்பக புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு பிரசாரத்தையும் செய்து வந்துள்ளார். உலக அழகி பட்டத்தை வெல்வதற்கான பயணத்தை 2021ஆம் ஆண்டிலேயே தொடங்கி தற்போது வெற்றியும் அடைந்துள்ளார். இதே நேரம் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி தற்போதைய மிஸ் வேர்ல்ட் இலங்கை அழகி அனுதி குணசேகர இந்த போட்டியில் பங்கேற்று இருந்தார். அனுதி குணசேகர விளையாட்டு சவால், திறமை சவால், நேரடி சவால், சிறந்த மாடல் போட்டி, மல்டிமீடியா சவால் மற்றும் அழகு நோக்கத்துடன் கூடிய பிரிவு உள்ளிட்ட பல விரைவான நிகழ்வுகளில் பங்கேற்றார். எனினும் 72வது உலக அழகி போட்டியின் இறுதி சுற்றிற்கு தெரிவாகும் வாய்ப்பை இலங்கை அழகி அனுதி இழந்துள்ளார். ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 40 பேரில் அனுதி குணசேகர தெரிவாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பல்லூடகம் மற்றும் நேரடி போட்டிகளில் வலுவான புள்ளிகளை பெற்ற போதிலும் இவர் இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை இழந்துள்ளார். இந்த ஆண்டு மிஸ் வேர்ல்ட் போட்டியில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.